நாகை மாவட்டம் செல்லூர் பகுதியில் நீர்நிலை புறம்போக்கில் ஸ்டாலின் அரசு இலவச வீட்டுமனை கொடுத்துள்ளதாக சுனாமி குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். செல்லூர் பகுதியில் உள்ள சுனாமி மீள் குடியிருப்பில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதி அருகில் உள்ள நீர்நிலை புறம்போக்கு பகுதியை பட்டா போட்டு நிலமற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கியதாக ஸ்டாலின் அரசு போட்டோஷூட் நடத்தியது. இப்பகுதியை சுற்றியுள்ள மூன்று கிராமங்களுக்கு இப்பகுதியில் உள்ள கால்வாய்தான் வடிகாலாக உள்ளது. தற்போது அங்கு பட்டா வழங்கியுள்ளதால் இப்பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மழைக்காலங்களில் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அவர்களுக்கு மாற்றுப் பகுதியில் பட்டா கொடுக்குமாறு ஸ்டாலின் அரசை அப்பகுதி மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
ஏற்கனவே சுனாமியில் பாதிக்கப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கேயும் மழை தண்ணியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மா வருஷம் வருஷம் மழையில் என் பிள்ளை குட்டிங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். திடீர்னு அதிகாரிங்க வந்து இது மாதிரி அளந்துக்கிட்டு இருந்தாங்க இடத்த. நாங்கள் ஏன் அந்த இடத்த அளக்குறீங்கன்னு கேட்டதுக்கு, இது மாதிரி நாங்கள் பட்டா கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி, இங்கே எப்படி வடிகாலில் வந்து பட்டா கொடுப்பீங்க? முந்நூறு நானூறு குடும்பத்துக்கு இதுதான் வடிகால், எங்களுக்கு இங்கே வந்து பட்டா கொடுத்தீங்கன்னா இங்கே உள்ள தண்ணி வீட்டுக்குள்ளே ஏறாதா அப்படின்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு, இல்லைம்மா இங்கே பட்டா கொடுத்தாச்சு, நீங்கள் தண்ணி ஓடுறதுக்கு நாங்கள் வழி செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி ஓடுறதுக்கு வழியே இல்லை. அவ்வளோ மழை தண்ணியில் கஷ்டப்பட்டு இருந்தப்பெல்லாம் ஒரு அதிகாரிங்க யாரும் வந்து எங்களை பார்க்கவே இல்லை.
கூலி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை, திருப்பூர் மாவட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் பதினெட்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்ட பாதுகாப்புடன் கூடிய புதிய கூலி உயர்வு, ஆறு சதவீத மின்கட்டண உயர்வை ரத்து செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கூலி நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்காததால் பலர் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் கிராம பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஐநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான உற்பத்தி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என விசைத்தறி தொழிலாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட தனியார் ஆலை ஒப்பந்த பணியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு உருவானது. இச்சிப்புத்தூர் பகுதியில் உள்ள தனியார் டயர் ஆலை ஒப்பந்த பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் ஆலை நிர்வாகம் காவல்துறையினரை வைத்து வெளியேற்றியதுடன் அவர்களை வழிநடத்தியதாக மூன்று பேர் மீது புகாரும் அளித்தது. இதனை கண்டித்து கிராமிய காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள் போராட்டம் நடத்தியதால் அங்கு பதற்றம் நிலவியது. தொழிலாளர் விரோத ஸ்டாலின் அரசு போராட்டத்தில் ஈடுபடும் ஒப்பந்த தொழிலாளர்களை காவல்துறையை வைத்து ஒடுக்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது.